நடந்து முடிஞ்ச 2025 குரூப் 4ல் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எப்படின்னா, திருக்குறளை கொடுத்து பழமொழியை பொறுத்துக அப்படின்னு. அதே மாதிரி இந்த வாட்டி இதோட டஃப்பாக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு நாலடியார் பாட்டை கொடுத்துட்டு அது பொருந்துகிற மாதிரி உள்ள திருக்குறளை கேட்குறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒரு கொஸ்டின் கொண்டு வந்திருக்கேன். பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. நல்லார் நயவர் இருப்ப நயமிலா கல்லார்க்கு ஒன்றாகிய காரணம் தொல்லை வினைப்பயன் அல்லது வேல் நெடுங்கண்ணாய் நினைப்ப வருவதொன்றில். திருக்குறள் 3 ஆப்ஷனு. 1, இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியர் ஆதலும் வேறு. 2, நல்லவை எல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. ஊழில் பெருவழி யாவுல மற்று ஒன்று சூழினும் தான் முந்து உறும். மூணாவது. ஆனால் இதில் நமக்கு வந்து ஆன்சர் வந்து நல்லவை எல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. அதுதான் சரியாக பொருந்தக்கூடிய திருக்குறளாக இருக்குது. நன்றி.